அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவை மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். தனது மக்கள் வனம் செல்லும் காட்சியை கண்ணால் காணவும் முடியாத தயரதன் மற்றும் அயோத்தி மக்களின் உள்ளம் கொண்ட துன்ப நிலை. பாடல் எண் 577. மன்னவனின் கண்ணிரண்டும் மைந்தரினை பிரிந்து வாடும் இன்னலினை தாங்கிடவும் இயலாமல் வருந்தி மூடும் துன்பமதை கண்டு அயோத்தி துடிக்க நெஞ்சம் உருகி அவன் என்று தம்மை நினைத்தழுதது இதயமெல்லாம் உருகி அங்கே. இதுவே 577வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மன்னவனின் கண்ணிரண்டும் மைந்தரினை பிரிந்து வாடும் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தயரத மன்னன் கேட்டுக்கொண்டபடியே ராமன் முதலான மூவரும் வனவாச பயணத்தை மேற்கொள்வதற்காக அமைச்சன் சுமந்திரன் தேர் ஒன்றை ஏற்பாடு செய்து கொண்டு வர அத்தேரிலே ஏறியவாறே அவர்கள் கோசல நாட்டை விட்டு புறப்பட்டு வனம் செல்வதற்கான தமது பயணத்தை துவங்கினர். அவ்வாறு அவர்கள் மூவரும் தமது பயணத்தை துவங்கியதும் தன் மக்கள் தன்னை பிரிந்து வனவாசம் செய்ய செல்வதை தாங்கி பொறுத்து கொள்ள முடியாத தயரத மன்னனின் கண்கள் இரண்டுமே கலங்கி மிகவும் துன்புற்று போய் தனது மக்களாகிய அவர்கள் தன்னை விட்டு பிரிய போகிறார்களே என்று வருந்தியதோடு மட்டுமன்றி இன்னலினை தாங்கிடவும் இயலாமல் வருந்தி மூடும் அவர்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டு விட்டதே என்றும் அவர்களை இனிமேல் 14 ஆண்டுகள் பிரிய வேண்டுமே என்றும் எண்ணி ஏக்கமுடன் துன்பம் கொண்டு அப்பிரிவினால் வாட்டமுற்று தாம் அடையப் போகும் இன்னலினை எண்ணி எண்ணியே வருத்தமுற்றன. அவ்வாறு வருத்தமுற்ற மன்னன் தயரதனின் கண்கள் தன்னுடைய மக்கள் தன்னை பிரிந்து செல்வதை கண்ணால் காணவும் கூட இயலாத அளவுக்கு துன்பம் பெருகி போய் அவ்வாறு பெருகிய துன்பத்தால் தன்னை பிரிந்து செல்லும் அவர்களை காண இயலாத வண்ணம் இன்னலுற்று போய் அந்த இன்னல் காரணமாய் அக்கண்கள் இரண்டுமே தமது இமைகளால் தம்மை இறுக மூடிக்கொண்டன.
துன்பமதை கண்டயோத்தி துடிக்க நெஞ்சம் உருகி. அவ்வாறு தயரதனுடைய கண்கள் உற்ற இன்னலால் இமைகளை கொண்டு தம்மை மூடிக்கொள்ளும் அத்துன்ப காட்சியை கண்டு அந்த அயோத்தி நகரமே கலங்கி துடித்து போனது. அவ்வாறு அயோத்தி நகரமே துடிக்கும் வண்ணம் எழுந்த அந்த மன்னனின் துன்பத்தை கண்டு தம் உள்ளம் உருகிய கோசல நாட்டின் அனைத்து மக்களின் இதயமும் தயரத மன்னன் உற்ற துன்பம் தாமுற்ற துன்பமே என்று எண்ணி அவன் என்று தம்மை நினைத்தழுத இதயமெல்லாம் உருகி அங்கே. அவ்வருத்தத்தினால் தயரதன் போலவே தாமும் துன்புற்றதாய் எண்ணி ராமன் முதலான அவர்களின் வனவாச பயணத்தால் வருந்தி ராமன் பயணம் செய்வதை காணவும் இயலாத வண்ணம் சற்று நேரம் தமது கண்களை இறுக மூடிக்கொண்டே அழுதனர். இதுவே 577வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 578வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.